தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டொழிந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே, எழுந்து வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஒளியை உண்டாக்கிய உன்னத இறைவா, ஒளியின் நிறைவும் பகலும் நீரே. இரவின் இருளை என்றுமே அறியார். ஒளியே ஒளியின் உள் நின்ற சுடரே. வானம் வெளுத்தது, நாளும் வெடிந்தது. கானம் பாடி மகிழ்ந்து எழுந்தோம். விடிவெள்ளி எழவே பகல் வந்தது போல் அடியிருள் அகல்க, ஒளி பிறந்திடுக. தூயவர் நீரெம் வேண்டல் கேட்பீர். தீயவை தீயவற்றை நாடுபவற்றையும் மாய்கை மயக்கம் அனைத்தையும் அகற்றி தூயவராக உம் திருமுன் நிற்போம். எரியும் கோபமும் புகையும் பகையும் களைந்து உணவு பிரியம் தணித்து சிற்றின்பத்தின் பற்றுதல் அகற்றி முற்றிலும் உமக்கு பணிபுரிவோமே. திடமுள்ள மனமும் கற்புள்ள உடலும் மடுவில்லா வாழ்வும் வாழ்த்து பாடலும் நிறைந்த நாளாய் இன்னாய் மலர்ந்திட கிறிஸ்துவே உம் அருள் நிறைவாய் தருவீர். நேயரும் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். இறைவனின் இல்லத்தின் மீது ஆவல். நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். திருப்பாடல் 43. இந்த திருப்பாடலில் கடவுளே நமக்கு ஒளியும் உண்மையுமாய் இருக்கிறார் என்ற அடிப்படையில் மையமாக வைத்து திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாமும் இந்த புதிய விடியல் புதிய நாளை தந்த இறைவனை போற்றி கடந்த நாள் கடந்த இரவு முழுவதும் பாதுகாத்து வந்தமைக்கு நன்றி கூறி தொடர்ந்து நம்மையும் நமது குடும்பத்தாரையும் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருப்போர் ஜெபித்து கொண்டிருப்போர் அனைவரையும் தொடர்ந்து நமது குடும்பத்திலே இருக்கின்ற உடல்நிலை சரியில்லாதோர், பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியர், இவர்களுக்காக இந்த நாளில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் அர்ப்பணிக்க வேண்டி, கிறிஸ்துவ குடும்பங்களில் இறைவனுடைய சன்னிதானத்தில் இணைக்கப்பட்ட தம்பதிகள், பிரிந்திருக்கின்ற இந்த தம்பதிகள் ஒன்று சேர்ந்திடவும், ஞானஸ்நானம் மற்றுமுள்ள திருவருட்சாதனங்களால் உறுதியூட்ட பெற்ற நம் உடல் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு கிறிஸ்துவ வாழ்வை நாம் வாழ்ந்திட வரம் வேண்டி, இறைவனின் ஆசீர் வேண்டி இந்த திருப்பாடலை ஜெபிப்போம். கடவுளே, என் நேர்மையை நிலைநாட்டும், இறைப்பற்றிலா இனத்தோடு என் வழக்குக்காக வாதிடும். வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்த மனிதர் கையினின்று என்னை விடுவித்தருளும். ஏனெனில் கடவுளே, நீரே என் ஆற்றல், ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டீர்? எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் என் துயருடன் அலைய வேண்டும். உம் ஒளியை வீசியருளும், உண்மையை காட்டியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன். என் அகமகிழ்வும் அக்களிப்புமாகிய இறைவனிடம் நான் செல்வேன். கடவுளே, என் இறைவா, என் இறைவா, யாழிசைத்து ஆர்ப்பரித்து உம்மை நான் புகழ்ந்திடுவேன். என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு, என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே, உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அருள்வாக்கு. தூய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பர்களே, நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல. ஆகவே அந்த நாள் திருடனைப் போல் உங்களுக்கு வராது. நீங்கள் எல்லாரும் ஒளியை சார்ந்தவர்கள், பகலில் நடப்பவர்கள். நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவர்கள் அல்ல. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எனது கூக்குரலை கேட்டருளும், ஏனெனில் நான் உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவரே, எங்களை வெறுப்போரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டருளும். மன்றாட்டுக்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் உயிருடன் எழுப்பப்பட்டீர் என்பதை இந்த நாளின் தொடக்கத்திலேயே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். எனவே நாங்கள் வருங்காலத்தை நம்பிக்கையோடு எதிர்நோக்குகின்றோம். இறைவா, நாங்கள் எம் மன்றாட்டுக்களை kaalai பொழுதில் உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். எங்களுடைய கவலைகள், நம்பிக்கைகள், தேவைகள் அனைத்திலும் நீர் எங்களை கண்காணித்தருளும்.
இறைவா, உம்மீது நம்பிக்கை கொண்ட அன்பை இன்று எங்களில் ஆழப்படுத்தியருளும். நாங்கள் எல்லாவற்றிலும் எங்கள் நலத்தையும் பிறர் நலத்தையும் தேடச் செய்தருளும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்களுடைய சொந்த துன்ப துயரங்களின் வழியாக பிறரது துன்பங்களை கண்டுணர கற்றுக்கொள்வோமாக. அவர்களுக்கு உமது பரிவன்பை நாங்கள் காட்ட துணை புரியும். நமது எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டி, பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியர் ஒன்று சேர்ந்து வாழவும், நோயினால் தனிமையில் தவிப்போர் அனைவருக்கும் இறைவன் பூரண சுகம் தந்து காத்திடவும் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. மது ஆட்சி வருக. மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உலகின் உண்மையான ஒளியே, அனைத்து மாந்தர் மீது உமது மீட்பின் ஒளியை ஒளிரச் செய்கின்றீர். இவ்வுலகில் நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டுவதன் வழியாக உமது வருகையை நாங்கள் பறைசாற்றிட எங்களுக்கு அருள் தாரும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். அன்னை மரி நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காத்திட வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.